வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது தமிழ்நாடு சட்டப்பேரவை ஆண்டின் முதல் கூட்டம் இன்று நடைபெற்றது. அதில் அதிமுகவினர்கள் பரபரப்பை ஏற்படுத்தி விட்டார்கள். அதாவது அதிமுக எம்எல்ஏக்கள் அவையிலிருந்து வெளியேற்றப்பட்டனர் அப்படின்ற தகவலும் பரபரப்பாக வெளியானது. அதாவது சட்டப்பேரவையில் என்ன என்று பார்த்தீர்கள் என்றால், நம்மளுடைய மறைந்த காங்கிரஸ் கட்சியின் தலைவர் EVK Elangovan அவர்களும் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் ஆகியோருக்கு நாளை இரங்கல் தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுகிறது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த சபை வந்து ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. ஜனவரி 8ஆம் தேதி வந்து அந்த சபை ஒத்திவைக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதன் தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா சட்டசபையில் அதிமுகவினர்கள் வந்து கைகளில் பதாகையோடு வந்து வந்திருக்கிறார்கள். அதில் வந்து பார்த்திங்கன்னா அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் நீதி வேண்டும் என்று வந்து பார்த்திங்கன்னா முழக்கம் விட்டிருந்தார்கள் அனைவருமே அதிமுகவினர்கள் ஒன்றிணைந்து. ஒருவேளை பல்கலைக்கழக வேந்தர் என்கின்ற முறையில் ஆளுநருக்கு எதிராக முழக்கமிட்டார்களோ என்னவோ, நானே முதலமைச்சரோ பேசும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான அதிமுகவினர்கள் எந்த முழக்கமும் எழுப்பவில்லை அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அப்பாவு அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருந்தார்கள். இதன் தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா ஆளுநர் பேசும் பொழுது மட்டுமே முழக்கங்களை வந்து பார்த்திங்கன்னா தீவிரமாக நம்மளுடைய அதிமுகவினர்கள் எழுப்பியிருக்கிறார்கள். ஆளுநர் உரைக்கு குகுந்தம் விளைவிக்கும் நோக்கத்தோடு கலவரம் எண்ணத்தில் அவர்கள் முழக்கங்களை எழுப்பியிருந்ததனால்தான் அவர்களை வெளியேற்றம் இருந்தோம் அப்படின்றதையும் சபாநாயகர் அவர்கள் தெரிவிச்சிருந்தார்கள். இதன் தொடர்ச்சியாக அங்கே வந்து பார்த்திங்கன்னா பரபரப்பும் ஏற்பட்டு விட்டது. அதிமுகவினர்கள் திடீர் திடீர் என வந்து பார்த்திங்கன்னா வெளியேற்றம் வந்து பார்த்திங்கன்னா தொடர்பாக வந்து பார்த்திங்கன்னா பரபரப்பு ஏற்பட்டது. இதே தொடர்ச்சியாக ஆளுநர் உரையில் என்ன கூறியிருந்தார்கள்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி 176 பிரிவு 1 ஆளுநர் சட்டமன்றத்தில் உரையாற்ற வேண்டும். ஆளுநர் தனது ஜனநாயக கடமையை நிறைவேற்றி இருக்க வேண்டும். தமிழ்நாடு மட்டுமல்லாமல் கேரளா, ஆந்திரா, ஒடிசா என பல நாடுகள் மாநிலங்களில் சில பகுதிகளை உள்ளடங்கிய மதராஸ் மாகாணமாக இருந்த பொழுதே 1920இல் இங்கு சட்டமன்ற தேர்தல் நடைபெற்றது. முதல் சட்டமன்ற கூட்டம் 1921இல் நடைபெற்றது. அப்பொழுது தொடங்கி இப்பொழுது வரை சட்டமன்றம் கூட்டத்தொடர் நடத்தப்படும் மரபின் அடிப்படையில்தான் இன்றும் கூட்டத்தொடர் நடந்து வருகிறது. அப்பொழுது முதல் இப்பொழுது வரை எந்த ஆளுநரும் இது போன்ற பிரச்சனையை ஏற்படுத்தவில்லை. கடந்த 1995இல் அப்போதைய ஆளுநராக இருந்த சொன்ன ரெட்டியை மாற்ற வேண்டும் என்று அப்போதைய முதலமைச்சர் ஜெயலலிதா கேட்டுக்கொண்டிருந்தார். அந்த தீர்மானத்தை ஆளுநர் வாசித்திருந்தார். அதன் பிறகுதான் 1996இல் ஆளுநர் உரை நடந்தது. அப்பொழுதே ஆளுநர் ஜனநாயகம் கடமை ஆற்றி விட்டதன் சென்றார். ஆளுநர் உரை நடைபெற்று அந்த நாள் சட்டமன்ற கூட்டத்தொடரின் நாளாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட மாட்டாது என வந்து பார்த்திங்கன்னா கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அதிமுகவினர்களுக்கு மிகவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரபரப்பும் விறுவிறுப்பும் போயிட்டுருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். நன்றி, வணக்கம்.